ஸ்ருதிஹாசனும் லோகேஷ் கனகராஜும் படு செக்ஸாக ஸ்ருதிஹாசனை கசக்கி பிழிஞ்சிருக்காப்புல. இது என்ன முக்கியமான விஷயம் தெரியுமா? சரி, ஸ்ருதிஹாசனுக்கு இது எத்தனாவதுங்கிறதாவது தெரியுமா? ஏமா, உனக்கு லோகேஷ் கனகராஜ் மேலே காதல் வந்துச்சுன்னா ஒரு வெளிநாட்டுக்காரரை இழுத்துட்டு வந்து கமல்ஹாசன் பட்டு வேட்டி சட்டை போட்டு. ஆனால் ஸ்ருதிஹாசன் ஓப்பனாக ஒன்று சொன்னார், அதுக்காக பாராட்டியாக வேண்டும். இந்த இசை ஆல்பத்துக்கான பாடல் வரிகளை எழுதியவர் ஐ அம் ஆல்வேஸ் சிங்கிள், திருமணத்தை நான் விரும்புறதில்லை. இதில் ஸ்ருதிஹாசனோட ஜோடியா என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். THIRAIKOOTHU சேனல் நேயர்களே, இப்போது நான் பேச போகிற தலைப்பு லோகேஷ் கனகராஜும் ஸ்ருதிஹாசனும் காதலர்களா? கருங்காலி சின்னம் அணிந்தது ஏன்? இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் வேட்டையன் படத்துக்கு அப்புறம் ரஜினிகாந்த் படத்தை எழுதி இயக்கி இதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார். அதனாலே அவர் வந்து சமூக வலைதளங்களிலிருந்து விலகிவிட்டார். நான் முழுக்க முழுக்க ரஜினிகாந்த் படத்தை தீவிரமாக அதில் கவனம் செலுத்த போறேன்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ என்னடான்னா ஸ்ருதிஹாசனும் லோகேஷ் கனகராஜும் சேர்ந்து ஒரு இசை ஆல்பத்தில் படு செக்ஸாக, இன்னும் சொல்ல போனால் ஆபாசத்துக்கு சற்றே குறைவாக அசத்தி இருக்கிறார்கள். அந்த ஆல்பத்தின் பெயர் இனிமேல். அது வெறும் படுக்கையில காலத்துக்கு போடுறது, இந்த கை இவரை காலத்துக்கு போடுறது, கிஸ் அடிக்கிறது, கை போடுறது, அப்படியே உருளுறது. அது எப்படின்னு சொல்றதுக்கே எனக்கு வெக்கமாக இருக்குது. ஏனென்றால் கமலஹாசனின் மகள் சுரே ஸ்ருதிஹாசன், இயக்குனர் லோகேஷ் கனகராஜ். இதில் என்ன முக்கியமான விஷயம் தெரியுமா? லோகேஷ் கனகராஜ் பத்திரிகையாளர் என்று சொல்லும்போது எனக்கு காதல் காட்சிகளே பிடிக்காது. நான் இயக்கிய படங்களை பாருங்கள், காதல் காட்சிகளே இருக்காது. ஏனென்றால் காதல் என்ற வார்த்தையே எனக்கு பிடிக்காது என்று சொன்னார் லோகேஷ் கனகராஜ். ஆனால் அவன் எந்த நேரத்தில் அப்படி சொன்னான்னு தெரியல, அப்படியே உல்டா புல்டாவா போட்டு ஸ்ருதிஹாசனை கசக்கி புழிஞ்சிருக்காப்புல. அதற்கேற்றா போல ஸ்ருதிஹாசன் என்ன சொல்றாருன்னா, லோகேஷ் கனகராஜை காதலிக்காத பெண்களே இல்லை, ஆண்களும் லோகேஷ் கனகராஜை காதலிக்கிறார்கள். என்ன அர்த்தத்தில் இது சொல்லுது அப்படின்னு எனக்கு புரியலை. ஏமா, உனக்கு லோகேஷ் கனகராஜ் மேலே காதல் வந்துச்சுன்னா நீ தாராளமாக காதல் பண்ணு, எங்களுக்கு எந்த தடையும் கிடையாது. ஆனால் ஆண்களே காதலிக்கும் லோகேஷ் கனகராஜ் சொல்றிய, அது எவ்வளவு பெரிய டுபுக்கு, தேவையாது உனக்கு. இன்றைக்கு அதனுடைய முழு ஆல்பம் வெளியாகி இருக்கிறது. அவ்வளவு ஆபாச குவியலாக இருக்கிறது அந்த இனிமேல் என்ற இசை ஆல்பம். சரி, இசை ஆல்பத்தோட விட்டுச்சா விட்டதடி ஆசை விளம்பரத்தை ஓட்டோடங்கிற மாதிரி இல்லாமல் சிஎஸ்கே கிரிக்கெட் போட்டியை காண்பதற்கு ஸ்ருதிஹாசன் தோள் மீது தோள் சாய்ந்தபடி கை கையை அவர் மேலே போட்டுக்கிட்டு சும்மா அஜால் குஜால் பார்ட்டியாக வந்திருக்கிறாரு லோகேஷ் கனகராஜும் ஸ்ருதிஹாசனும். இதை வீடியோவில் வேற வெளியேற்றிருக்காங்க ஜனகமகா ஜனங்கள். என்னது? சரி, ஸ்ருதிஹாசனுக்கு இவர் எத்தனாவதுங்கிறதாவது தெரியுமா? ஸ்ருதிஹாசனுக்கு முதல்ல சித்தார்த்தோட லிவிங் டுகெதர், ஹைதராபாத்தில் தெலுங்கு படங்கள் நடிக்கும்போது சித்தார்த்தோட லிவிங் டுகெதர் வாழ்க்கை வாழ்ந்தார். ஆனால் சித்தார்த் எப்படிப்பட்ட ஆளுங்கிறது ஸ்ருதிஹாசனுக்கு தெரியுமோ தெரியாது தெரியல. குறைந்த காலத்திலேயே இருவருக்கும் பிணக்கு ஏற்பட்டு தூ விட்டு விட்டார்கள், அதாவது பிரிந்து விட்டார்கள். அதற்கு பிறகு ஸ்ருதிஹாசன் மூணு படத்தில் தனுஷை கெட்டியாக பிடித்து கொண்டார். ரஜினிகாந்துடைய கண்டனத்துக்கும் கண்டிப்புக்கும் ஆளாகி இருவரும் பிரிந்தார்கள். அதுக்கு பிறகு ஒரு வெளிநாட்டுக்காரரை இழுத்துட்டு வந்து கமல்ஹாசன் பட்டு வேட்டி சட்டை போட்டு உட்கார வச்சு ஸ்ருதிஹாசன் திருமண நிச்சயார்த்தம் கமல்ஹாசன் தலைமையில் போட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த வெளிநாட்டுக்கார பையன் என்ன ஆனான்னே தெரியல, நிச்சயார்த்தத்தோடு நின்றுவிட்டு திருமணம் நடைபெறவில்லை. அதற்கு பிறகு இப்போது ஒரு இசைக்கலைஞருடன் லிவிங் டுகெதர் வாழ்க்கை வாழ்ந்து வருகிறார் ஸ்ருதிஹாசன். இப்போ அவரையும் விட்டுட்டார் போல் இருக்கு, லோகேஷ் கனகராஜ் மாட்டிக்கிட்டார். ஆனால் ஸ்ருதிஹாசன் ஓப்பனாக ஒன்று சொன்னார், அதுக்காக பாராட்டியாக வேண்டும். எனக்கு திருமணம் பிடிக்காது, என் வாழ்க்கையில் திருமணம் நடக்காது, லிவிங் டுகெதர் வாழ்க்கை வாழ்வேன், பிடிச்சா வாழ்வேன், பிடிக்கலாம் விரட்டி விட்டுருவேன். எத்தனை பேர் காதலித்து திருமணம் செய்து சக்ஸஸ்ஃபுல்லாக வாழ்க்கையில் போயிருக்காங்க? கிடையவே கிடையாது. நிறைய பேர் பிரிய முடியாமல் நிர்பந்தத்தின் காரணமாக சேர்ந்து வாழ்கிறார்களே தவிர கண்ணீரோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே ஐ அம் ஆல்வேஸ் சிங்கிள், திருமணத்தை நான் விரும்புறதில்லை என்று சொல்லியிருக்கிறார் ஸ்ருதிஹாசன். இதில் டெய்ல் பீஸ் செய்தி என்னென்னா, லோகேஷ் கனகராஜ் இப்போது கருங்காலி மாலையை ஒன்று போட்டிருக்கிறார். என்னப்பா அது கருங்காலி மாலை? ஏன் ஏதாவது வேண்டுதலா இல்லை பிராயசித்தமா என்று கேட்டேன்னு சொன்னார். நான் ஒரு விபத்தில் ச சந்திச்சிட்டேன். விபத்தை சந்தித்ததும் என்னுடைய நண்பர் ஒருவர் இதை கொடுத்து நீ போட்டுக்க உனக்கு நல்லதுன்னு சொன்னார். நான் இதை காசு கொடுத்து வாங்கலை, விளம்பரத்துக்காகவும் சொல்லலை, எனக்கு இது பிடித்தது என்றும் இன்னும் எனக்கு தெரியாது. ஆனால் என் நண்பர் கொடுத்தாருங்கிறதுக்காக கருங்காலி மாலையை போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னார். இதை விளம்பரத்துக்கு பயன்படுத்தி கொள்ளாதீர்கள் என்றும் கேட்டுக்கொண்டார்.
ஒருவேளை கருங்காலி மாலை போட்டனால தான் ஸ்ருதிஹாசனோட லிவிங் டுகெதர் வாழ்க்கை வந்துச்சா, இனிமேல் படத்தினுடைய இசை ஆல்பம் வாய்ப்பு வந்ததா என்பது நமக்கு தெரியவில்லை. இந்த இனிமேல் இசை ஆல்பத்துக்கு இசையமைத்தவர் ஸ்ருதிஹாசன். இந்த இசை ஆல்பத்துக்கான பாடல் வரிகளை எழுதியவர் உலகநாயகன் கமலஹாசன். நேற்று சென்னையில் இனிமேல் இசை ஆல்பம் வெளியிடப்பட்டது. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, லோகேஷ் கனகராஜுக்கு ஏற்கனவே திருமணமாகி குழந்தை இருக்கிறது. இதில் ஸ்ருதிஹாசனோட ஜோடியாக சிஎஸ்கே கிரிக்கெட் மேட்சுக்கு போகிறாரு. குடும்பத்தில் குழப்பம் வந்துடாதா? லோகேஷ் கனகராஜ், நீங்கள் மிகச்சிறந்த இயக்குனராக வாழ்க்கையில் வெற்றி பெறுவதை விட மிகச்சிறந்த கணவனாக உங்கள் மனைவிக்கு நேர்மையாக வாழுங்கள். அதுதான் உண்மை. ஏதோ நடித்தோமா போனோமான்னு இல்லாமல் சிஎஸ்கே போட்டிக்கும் ரெண்டு பேரும் ஜோடியாக போயிருக்கீங்களே, அதனால தான் இந்த வேண்டுகோள், வேற ஒரு காரணமும் கிடையாது.